ஹாய் வீவோஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ககன் பூமி ரெண்டு பேருமே சாரதா ஆசைப்பட்ட மாதிரியே டான்ஸ் அகாடமி ஓப்பன் பண்ணுறதுக்காக அந்த செட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஃபுல்லாகவுமே சோபா சந்திராவோட ஃபோட்டோலாம் வச்சு செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பூமி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ககனும் பூமியோட டான்ஸை பார்த்துட்டு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ககனும் பூமி கூட சேர்ந்து டான்ஸ் ஆடி அந்த ஸ்டேஜில் ஒரு ரகலை பண்ணிட்டாங்க தான் சொல்லலாம். அப்பதான் ககன் வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, பூமி நீ ஆசைப்பட்ட மாதிரி உங்க அம்மா பேரால இந்த டான்ஸ் அகாடமியை உருவாக்கியாச்சு, இதுக்கப்புறம் என்ன இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற வேலையை தான் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்றாங்க, இதை உருவாக்குனதுக்கு காரணம் நீங்க தான், அதனால உங்க பேரும் அதுல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் சொல்றாங்க, என்ன பூமி இப்படி சொல்ற, நீ தானே இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்ட, எதுக்காக என்னோட பேரை சேர்க்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்றாங்க, அதெல்லாம் தெரியாது, உங்க பேரும் அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி வந்து ஸ்ட்ரிக்டா ககன் கிட்ட சொல்லிடுறாங்க. ககனும் ஓகே சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம கேபி வந்து சாரதா சொன்னதே தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சாரதா வந்து சீக்கிரமா டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க இல்லையா, அதை பத்தி தான் கேபி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் மீரா வருவாங்க. மீரா கிட்ட கேபி கேட்பாங்க, மீரா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கிறேன், நீ செய்வியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீரா சொல்லுவாங்க, சீக்கிரம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கேபி சொல்லுவாங்க, நீ எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மீரா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு மீரா சொல்லுவாங்க, உங்களுக்கு நான் டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு நான் செத்தே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்பதான் கேபி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம எப்படி சாரதா மேல உயிரே வச்சிருக்கோமோ அதே மாதிரி மீராவும் நம்ம மேல உயிரே வச்சிருக்காளே அப்படிங்கிற மாதிரி கேபி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் சாரதாக்கு ஃபோன் பண்றாங்க. சாரதாக்கு ஃபோன் பண்ணா எடுத்த எடுப்புலேயே சாரதா வந்து என்ன டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கேபிக்கு கோவம் வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க, அதுக்கு நான் செத்தே போயிடலாம், உன்னைய டைவர்ஸ் பண்ணி நரகத்துல வாழ்றதுக்கு நான் ஒரடியா போய் சேர்ந்துடுறேன் சாரதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேபி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் சாரதாக்கு வந்து கேபி சொன்னதுல இருந்தே மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்பவே பதட்டம் ஆயிடுறாங்க. இந்த சைடு சாரதா எப்படியாவது கிருஷ்ணபிஷாந்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில ஓடி வராங்க. அப்ப ககன் கரெக்டா வராங்க. ககன் வந்து சாரதா கிட்ட கேட்கறாங்க, எங்கம்மா போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, ககன் கார் எடுத்துட்டு வா, சீக்கிரம் அப்பாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் சொல்றாங்க, அதான் அந்த ஆள் உங்களை டைவர்ஸ் பண்ண போறாருல, அப்புறம் எதுக்காக அவரை போய் பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாரதாக்கு செம்ம கோவம் வந்து ககனை பல்லாருன்னு அரைஞ்சிடுறாங்க. அப்போ ககனுக்கு என்ன பண்றதுனே தெரியல, எதுக்காக அம்மா இவ்வளவு கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, இந்த சைடு சாரதா ககன் கிட்ட சொல்றாங்க, நீ கார் எடுத்துட்டு வரலன்னா என்ன, என்னால அந்த வீட்டுக்கு போக தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா விறுவிறு நடந்து போறாங்க. அப்பதான் நம்ம ககன் வந்து சாரதா பின்னாடியே கார் எடுத்துட்டு வராங்க. இந்த சைடு நம்ம கேபி அதுக்குள்ள அவசரப்பட்டு விஷத்தை எடுத்து முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு சேர்ல உட்காந்துருப்பாங்க. அப்பதான் பூமி வராங்க. பூமி வந்து கேபி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க, மாமா இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, உங்க பையன் நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு டான்ஸ் அகாடமி ஓப்பன் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாரு, அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமாவே அந்த டான்ஸ் அகாடமியை நாங்க ரிஜிஸ்டர் பண்ண போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேபி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க மாமா, ககனுக்கு உங்க மேல பாசம் அதிகமா இருக்கு, ஆனா அதை வெளிக்காட்டிக்க மாட்றான், என்னதான் இருந்தாலும் அவனுக்கு ஒரே ஒரு கோவம் தான், தன்னோட அம்மா விட்டுட்டு நீங்க வேற கல்யாணம் பண்ணிட்டீங்க அந்த கோவத்துல தான் இருக்காரே தவிர மற்றபடி அவருக்கு உங்கள் மேலே எந்த ஒரு கோவமும் இல்லை. சீக்கிரமாக நான் அதையெல்லாம் மாற்றிடுவேன் மாமா, நான் கண்டிப்பாக ககனை திருத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி கிருஷ்ண பிரசாந்த் கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கிருஷ்ண பிரசாந்த் எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணாமல் சேரில் அப்படியே தான் உட்காந்துருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பூமிக்கு வந்து சந்தேகம் வருது, என்னது இது, மாமா எதுக்காக ஒரே இடத்தையே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பிரசாந்த் அப்படி தட்டி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா அவரோட தலை வந்து டப்புன்னு சாஞ்சிருது. அப்போ வாயிலேருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிக்குது. நம்ம பூமி கத்த ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் வாங்க மாமாக்கு என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அப்போ சந்திரா சரி எல்லாருமே ஓடி வந்து கிருஷ்ண பிரசாந்தை பார்க்குறாங்க. அப்போ வாயிலேருந்து ஒரே பிளட்டாக வருது. இதை பார்த்ததுமே சரி வந்து அப்பாவை சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அப்பதான் சாரதா வராங்க. சாரதா கிருஷ்ணாவோட நிலைமையை பார்த்துட்டு ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அப்போ ககன் வராங்க. ககனை வந்து கூப்பிடுறாங்க, வா சீக்கிரம் அப்பாவை தூக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ ககன் வேண்டா விருப்பா வந்து தன்னோட அப்பாவை அவரோட கார்ல தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா டாக்டர்ஸ் எல்லாமே கேபியை செக் பண்ணிட்டு இவர் ரொம்பவே டேஞ்சரஸ்ல இருக்காங்க, இவரை காப்பாத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சாரதா மீரா எல்லாருமே பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அபூர்வா வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க, எல்லாம் ஒன்னாலதான், நீ மட்டும் அன்னைக்கு டைவர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டிருந்தனா எல்லாமே முடிஞ்சிருக்கும், நீ ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ணி பேசியிருப்ப, அதனால தான் கேபி வந்து இந்த மாதிரி விபரீத முடிவை எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சாரதா போட்டு கத்திட்டு இருப்பாங்க. அப்பதான் மீரா சொல்லுவாங்க, இங்க பாருங்க, நீ இப்போ யாரை கத்தியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, சீக்கிரமா அவர் உயிர் பொழைச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கடவுளை வேண்டதுக்காக போயிருவாங்க. அப்பதான் சாரதா வந்து கேபி உயிர் பொழைச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரம்லாம் செய்வாங்க. நம்ம பூமியும் கூட சேர்ந்துட்டு தன்னோட மாமாவுக்காக நான் எல்லாமே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோயில் படியெல்லாம் ஏறி பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் நம்ம பூமியை ஒரு பாம்பு சுத்தி இருக்கும். எல்லாருமே பூமி பக்கத்துல போறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த பாம்பு பெரிய பாம்பு, யாரையும் கொத்துச்சுன்னா அவங்களுக்கு உயிர் கூட மிஞ்சாது. நம்ம பூமியும் அந்த இடத்துல ஆடாம அசையாம அப்படியே நிக்கிறாங்க. அந்த பாம்பு பூமியோட கழுத்தை சுத்திட்டு அப்படியே கை வழியா அங்க இருந்து எகிரி குதிச்சு போயிடுது. இந்த சைடு நம்ம சாரதா பூமி எல்லாருமே பரிகாரத்தெல்லாம் முடிச்சிடுறாங்க. எப்படியாவது கேபி பொழைச்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த மீராவுக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். என்னதான் இருந்தாலும் சாரதா கேபி மேல இந்த அளவுக்கு பாசமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீராவும் அந்த இடத்துல சாரதாவை பத்தி புரிஞ்சுப்பாங்க. இந்த சைடு நம்ம கேபியை எல்லாருமே பார்க்க போவாங்க. அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் கேபியை செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க, இவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்டதுமே சந்திரா கேபியை போய் உள்ள போய் பார்ப்பாரு. அவர் கூட சேர்ந்து எல்லாருமே கேபியை பார்க்கறதுக்காக வருவாங்க. நம்ம சாரதாவும் கேபியை பார்க்கறதுக்காக ஓடோடி வருவாங்க. அப்போ சந்திரா சொல்லுவாங்க, சாரதா நீ அங்கே நில்லு, நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா வந்து சாரதாவை உள்ள வரவிடாம தடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீரா சொல்றாங்க, எதுக்காக அண்ணா இப்படி சொல்றீங்க, அக்கா இவருக்காக எவ்வளவு பரிகாரம் பண்ணாங்க தெரியுமா, இந்நேரம் கேபி உயிர் பழிச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் சாரதா அக்கா தான் அப்படிங்கிற மாதிரி மீரா சொல்றாங்க. இதை கேட்டதுமே நம்ம கேபிக்கே ஆனந்த கண்ணீரே வருது.
அப்போ சாரதாவை கூப்பிடுறாங்க கேபி. நம்ம சந்திராவால எதுவுமே சொல்ல முடியல. சாரதாவும் கேபி கிட்ட போய் கேட்குறாங்க, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்க, எங்களை விட்டுட்டு ஒரு அடியா போயிட்டா நாங்கள் சந்தோஷமா இருப்போம் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கேபி கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க, இனிமேட்டு நம்ம எதை பத்தியும் பேச வேணாம், நீங்க நல்லா இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாரதா அந்த இடத்துல அழுது பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ககனுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே, எதுக்காக டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் யார் பண்ண சூழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககனுக்கு யோசனை வருது. அப்பதான் நம்ம ககனுக்கு ஒரு விஷயம் புரியுது, இதெல்லாம் வேற யாரோட வேலையா இருக்கும், இந்த அபூர்வாவோட வேலையா தான் இருக்கும். ஏன்னா அபூர்வா தான் இதெல்லாம் பண்ணியிருப்பா, இதெல்லாம் அபூர்வாவை தவிர வேற யாராலையுமே பண்ண முடியாது. நான் அப்பவே யோசிச்சேன், சந்திரா வந்து இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ சீக்கிரம் ஓகே சொல்லியிருக்காருன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சதி இருக்குன்னு நான் நினைச்சேன். இது இப்போ கிளியர் ஆயிடுச்சு. அப்பா அம்மாவை டைவர்ஸ் பண்ண முடியாம தான் இந்த மாதிரி சூசைட் அட்டன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ககனுக்கு நல்லாவே தெரிய வருது. அப்பதான் பூமி வந்து கேபி கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன மாமா எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கேபி சொல்றாங்க, பூமி நான் நேரம் வரும்போது உன்கிட்ட எல்லாமே சொல்வமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம அபூர்வா வந்து கண்ணை கட்டுறாங்க கேபி கிட்ட, நான் சொன்ன விஷயத்த பூமி கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம கேபியும் அந்த இடத்துல பூமி கிட்ட இந்த மாதிரி சாரதாக்கும் எனக்கும் அபூர்வா டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமலே விட்டுருவாங்க. நம்ம ககனுக்கு டவுட் வந்துருச்சு. பூமி கிட்ட சொல்றாங்க, பூமி நம்மளை சுத்தி ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி பூமி கிட்ட ககன் சொல்ல, இதை கேட்ட பூமி சொல்றாங்க, எதை வச்சு நீங்க இப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, எனக்கு என்னமோ நம்ம ரெண்டு பேரோட கல்யாண விஷயத்துல அபூர்வா சூழ்ச்சி பண்ணியிருப்பான்னு தான் தோணுது. அவ்வளோ சீக்கிரம் உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு, எப்படி ஒத்துக்கிட்டாரு, நீ இதை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி பூமி கிட்ட சொல்ல, இதை கேட்ட பூமியும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமா ககன், நீங்க சொல்றதும் கரெக்டு தான். இவ்வளோ நாளா உங்களை கண்டாலே எரிஞ்சு விழுந்துட்டு இருந்த எங்க அப்பா திடீர்னு எப்படி இதுக்கு ஓகே சொல்லியிருப்பாரு, நான் கூட நினைச்சேன் நம்ம அன்னைக்கு ஓடி போகாதனால தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு, ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி வந்து ககன் கிட்ட சொல்றாங்க. கூடிய சீக்கிரமாவே நம்ம பூமிக்கு சாரதா கேபி ரெண்டு பேருமே டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து சந்திராவை போட்டு வெளுத்து வாங்க தான் போறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.